இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களே, உத்தியோக பணிகளில் தாமதம் ஏற்படும். வியாபார முதலீடுகளில் கவனம் வேண்டும். வாகன பயணங்களில் விழிப்புணர்வு வேண்டும். தாய்மாமன் வழியில் அலைச்சல் உண்டாகும். வழக்கு பணிகளில் இழுபறியான சூழல் காணப்படும். மாற்றங்கள் மீதான கருத்துக்களை தவிர்த்திடுங்க. கடன் தொடர்பான விஷயங்களை பொறுமையாக கையாளவும். எதிர்ப்பு நிறைந்த நாளுங்க. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாமதம் ஏற்படுங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல்கள் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொறுமையோடு செயல்படுங்க. ரிஷபராசி அன்பர்களே, இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீங்க. சிந்தனை போக்கில் மாற்றம் உண்டாகுங்க. சூழ்நிலையை சமாளிப்பதற்கான பக்குவம் ஏற்படுங்க. கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீங்க. சுபகாரியங்கள் எண்ணங்கள் கைகூடும். வரும் போட்டி நிறைந்த நாளுங்க. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். இன்றைய நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் ஏற்படுங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முடிவுகள் கிடைக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எண்ணங்கள் கைகூடும். மிதுனராசி அன்பர்களே, பயணம் மூலம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாகன வசதிகள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே புரிதல் ஏற்படும். எதிர்பார்த்த கடன் உதவிகள் தாமதமாகும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். சிந்தனை போக்கில் சில மாற்றம் ஏற்படும். கால்நடை வளர்ப்பு மூலம் ஆதாயம் அடைவீர்கள். விவேகம் வேண்டிய நாளுங்க. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். மிருகசிரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உதவிகள் சாதகமாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றம் ஏற்படும். கடகராசி அன்பர்களே, உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உண்டாகும். சொத்து விற்பனையில் இருந்து வந்த இழுபறிகள் குறையும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பொருளாதாரம் நெருக்கடிகள் குறையும். குழந்தைகள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். நெருக்கமானவங்களோட எண்ணங்களை புரிந்து கொள்வீங்க. அச்சம் மறையும் நாளுங்க. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
இன்றைய நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இழுபறிகள் குறையும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நெருக்கடிகள் குறையும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல் உண்டாகும். சிம்மராசி அன்பர்களே, உறவினர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். விவசாயம் சார்ந்த துறைகளில் மேன்மை ஏற்படும். கல்வி பணிகளில் ஆர்வம் உண்டாகும். உடலில் இருந்து வந்த சோர்வுகள் குறையும். தாயாருடன் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். தாய் வழி உறவுகள் வழியில் ஒத்துழைப்புகள் மேம்படும். உத்தியோகத்தில் தவறிய பொறுப்புகள் மீண்டும் கிடைக்கும். நம்பிக்கை வேண்டிய நாளுங்க. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளம் ரோஸ் நிறம். இன்றைய நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மேன்மை ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சோர்வுகள் குறையும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொறுப்புகள் கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களே, மனதிற்கு பிடித்தவங்களை பற்றிய புரிதல் மேம்படும். தோற்றப்பொலிவில் மாற்றங்கள் காணப்படும். சிறுதூர பயணங்கள் மூலம் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். தம்பதிகளுக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவங்க மூலமாக இன்பமான செய்திகள் கிடைக்கும். மனதளவில் புதிய நம்பிக்கை உண்டாகும். பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். தனம் நிறைந்த நாளுங்க. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல்கள் மேம்படும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நம்பிக்கை உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களே, குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். செயல்பாடுகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள் குறையும். நண்பர்கள் வழியில் ஆதரவு கிடைக்கும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. புதிய நபர்களின் அறிமுகங்கள் உருவாகும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கவலைகள் குறையும் நாளுங்க. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வேறுபாடுகள் குறையும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முடிவுகள் கிடைக்கும். விருச்சிகராசி அன்பர்களே, வரவுகள் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். எதிர்கால தடைகள் அறிந்து வெற்றி கொள்வீங்க. பழைய நினைவுகள் மூலம் செயல்பாடுகளில் ஒருவித சோர்வு உண்டாகும். வெளியூர் பயணங்கள் மூலம் மாற்றமான சூழல்கள் காணப்படும். செல்வச் சேர்க்கை தொடர்பான செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். பெருமை நிறைந்த நாளுங்க. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சேமிப்பு அதிகரிக்கும்.
அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சோர்வுகள் நீங்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். தனுசு ராசி அன்பர்களே, உலக வாழ்க்கை பற்றிய புரிதல் புதிய கண்ணோட்டமும் பிறக்கும். ஜாமீன் விஷயங்களில் கவனம் வேண்டும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். பழைய நண்பர்களின் சந்திப்புகள் ஏற்படும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. ஆடம்பர பொருட்கள் மீது ஈர்ப்பு அதிகரிக்கும். இன்பம் நிறைந்த நாளுங்க. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கவனமாக இருக்கணும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திப்புகள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஈர்ப்புகள் அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்களே, ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். அரசு தொடர்பான பணிகள் மூலம் ஆதாயம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி அமைதி ஏற்படும். கணுக்கால் வலிகள் குறையும். வெளியூர் பயணம் பற்றிய சிந்தனைகள் ஏற்படும். சகோதரர்கள் வழியில் சுப செய்திகள் கிடைக்கும். ஆசை மேம்படும் நாளுங்க. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். இன்றைய நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமைதி உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுபமான நாளுங்க. கும்பராசி அன்பர்களே, மனதளவில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவுகள் பிறக்குங்க. அரசு சார்ந்த பணிகளில் விவேகம் வேண்டுங்க. வியாபாரம் நிமித்தமாக வெளியூர் பயணங்கள்னால சாதகமாக அமையுங்க. எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படுங்க. கல்வியில் முன்னேற்றம் ஏற்படுங்க. எதிலையுமே ஆதாயத்தோட செயல்படுவீங்க. வியாபார அபிவிருத்தி சார்ந்த உதவிகள் கிடைக்குங்க. அமைதி நிறைந்த நாளுங்க. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தெளிவுகள் பிறக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தனைகள் மேம்படும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். மீனராசி அன்பர்களே, ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். வியாபார பணிகளில் தெளிவுகள் பிறக்கும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும். திடீர் பயணங்கள்னால மாற்றம் உண்டாகும். மாணவர்களுக்கு விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். தந்தை வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தனம் நிறைந்த நாளுங்க. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். இன்றைய நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தனைகள் மேம்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சியான நாளுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒத்துழைப்புகள் கிடைக்குங்க.